7th standard அலகு 1 செகண்ட் டேர்மில் வெப்பம் மற்றும் வெப்பநிலை இந்த பாடத்தில் இருக்கிற வினா விடைகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன், மிக குறுகிய விடையளி. 1. ஸ்ரீநகரின் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வெப்பநிலை -4 டிகிரி செல்சியஸ், மேலும் கொடைக்கானலில் வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ். இவற்றில் எப்பகுதியில் வெப்பநிலை அதிகமாகும்? அப்பகுதிகளுக்கிடையே காணப்படுகின்ற வெப்பநிலை வேறுபாடு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். கேள்வி 1. ஸ்ரீநகரின் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வெப்பநிலை -4 டிகிரி செல்சியஸ், மேலும் கொடைக்கானலில் வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ். இவற்றில் எப்பகுதியில் வெப்பநிலை அதிகமாகும்? அப்பகுதிகளுக்கிடையே காணப்படுகின்ற வெப்பநிலை வேறுபாடு எவ்வளவு? கேள்வி 2. ஜோதி சூடான நீரின் வெப்பநிலையினை மருத்துவ வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி அளக்க முயற்சி செய்து கொண்டிருந்தால் இச்செயல் சரியானதா அல்லது தவறானதா? ஏன்? இதுக்கான பதில் பக்கம் 7ல் பார்த்துடலாம். இங்கிருந்து மருத்துவ வெப்பநிலை மானியினை நாம் மனிதர்களின் வெப்பநிலை மானியினை தவிர பிற பொருட்களின் வெப்பநிலை மானியினை அளக்க பயன்படுத்தக்கூடாது. இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து ஏனெனில் பாதரசத்தின் அதிகமான விரிவினால் உருவாகும் அழுத்தத்தின் காரணமாக வெப்பநிலை மானியானது உடைந்துவிடக்கூடும். இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3. நம்மால் ஏன் மருத்துவ வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி காற்றில் வெப்பநிலையினை அளக்க இயலாது? இதுக்கான பதில் பக்கம் 7ல் இருக்குது. இந்த 2க்கான பதிலே 3க்கான பதிலும் இருக்குது. மருத்துவ வெப்பநிலை மானினை நாம் மனிதர்களின் வெப்பநிலையினை தவிர பிற பொருட்களின் வெப்பநிலையினை அளக்க பயன்படுத்தப்படக்கூடாது. இது வரைக்கும் கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4. மருத்துவ வெப்பநிலை மானியில் காணப்படுகின்ற சிறிய வளைவின் பயன்பாடு யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 5ல் இருக்குது. கேள்வி 4. மருத்துவ வெப்பநிலை மானிகளின் குழாயினில் ஒரு குறுகிய வளைவு காணப்படுகிறது. இக்குறுகிய வளைவானது வெப்பநிலை மானியை நோயாளியின் வாயிலிருந்து எடுத்தவுடன் பாதரசமானது மீண்டும் குமிழுக்குள் செல்வதை தடுக்கிறது. எனவே நம்மால் வெப்பநிலை எளிதாக குறித்து கொள்ள இயலும். இதுவரைக்கும் கேள்வி 4க்கான பதில். அடுத்து கேள்வி 5, மருத்துவ வெப்பநிலை மானியினை உடலில் வெப்பநிலையினை பரிசோதிக்க பயன்படுத்தும் முன் அதனை உதறுவதற்கான காரணம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். பாதரச மட்டத்தினை கீழே கொண்டு வருவதற்காக வெப்பநிலை மானியை ஒரு சில முறை உதற வேண்டும். இது வரைக்கும் கேள்வி 5க்கான பதில். இதோட இந்த வெப்பம் வெப்பநிலை மானியில் உள்ள இந்த பாடத்தில் இருக்கிற மிக குறுகிய விடையளி முடியுது. 5 5 குறுகிய விடையளி. கேள்வி 1, வெப்பநிலை மானியில் நாம் ஏன் பாதரசத்தினை பயன்படுத்துகிறோம்? பாதரசத்திற்கு பதிலாக நீரினை பயன்படுத்த இயலுமா? அவ்வாறு பயன்படுத்துவதில் ஏற்படும் பிரச்சனைகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். இதில் பாயிண்ட் அவுட் பண்ணி கேள்வி 2, சுவாதி ஆய்வக வெப்பநிலை மானியினை சூடான நீரில் சிறிது நேரம் வைத்திருந்துவிட்டு பின்பு வெப்பநிலை மானியினை வெளியே எடுத்து நீரின் வெப்பநிலையினை குறித்து கொண்டாள். இதனை கண்ட ரமணி இது வெப்பநிலையினை குறிப்பதற்கான சரியான வழிமுறை அல்ல என்று கூறினாள். நீங்கள் ரமணி கூறுவதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா? காரணத்தினை கூறவும் கேட்டிருக்காங்க. கேள்வி 2க்கான பதிலை பார்த்துடலாம். ரமணியின் கூற்றை ஏற்றுக்கொள்கிறேன். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆய்வக வெப்பநிலை மானியில் கீழ்ப்பகுதியில் கிங்க் எனப்படுகின்ற வளைவான பகுதி இருக்காது. எனவே சுவாதி ஆய்வக வெப்பநிலை மானியினை சூடான நீரிலிருந்து வெளியே எடுத்தவுடன் வெப்பநிலை மானியின் அளவீடானது கீழே சென்று குறைய நேரிடும். இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். பொதுவாக மனிதரில் காணப்படும் சாதாரண உடல் வெப்பநிலையானது 98 டிகிரி 4 ஃபாரன்ஹீட் முதல் 98 டிகிரி 6 ஃபாரன்ஹீட் வரை இருக்கும். சாதாரண வெப்பநிலை. விரிவான விடையிலை. கேள்வி 1, மருத்துவ வெப்பநிலை மானியின் படம் வரைந்து அதன் பாகங்களை குறிக்குவன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 5ல் இருக்குது. இந்த தலைப்பு 5வது பக்கத்தில் மருத்துவ வெப்பநிலை மானிகளின் குழாயின் ஒரு குறுகிய வளைவு காணப்படுகிறது. இக்குறுகிய வளைவானது வெப்பநிலை மானியை நோயாளியின் வாயிலிருந்து எடுத்தவுடன் பாதரசமானது மீண்டும் குமிழுக்குள் செல்வதை தடுக்கிறது. எனவே நம்மால் வெப்பநிலையை எளிதாக குறித்து கொள்ள இயலும். இது வரைக்கும் விரிவான விடையில கேள்வி 1க்கான பதில். இந்த இந்த வெப்பநிலை மானியுடைய நுண்புழை குழாய் அப்படிங்கிறது உள்ள ஒரு கோடு மாதிரி இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் நுண்புழை குழாய் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா அந்த குழாயில் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும்ல, அதுக்கு பேர் குறுகிய வளைவு. அதுக்கடுத்து கீழே இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் குமிழ், அந்த கார்னரில் இருக்கிறது பேர். இந்த படம் வரைஞ்சிட்டு இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதிருங்க. கேள்வி விரிவான விடையில் 1க்கான பதில். அடுத்து கேள்வி 2, ஆய்வக வெப்பநிலை மானிக்கும் மருத்துவ வெப்பநிலை மானிக்கும் உள்ள ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமைகள் யாவன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 6ல் இருக்குது. இந்த காலம் இருக்குல்ல, மருத்துவ வெப்பநிலைமானி, ஆய்வக வெப்பநிலைமானி, இதுக்கான வேறுபாடுகள் ஒற்றுமை வேற்றுமை தான் கேட்டிருக்காங்க. கேள்வி 2க்கான பதில், மருத்துவ வெப்பநிலை மானியாது 35 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை அல்லது 94 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை அளவீட்டினை கொண்டுள்ளது. அது வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் ஆய்வக வெப்பநிலை மானின்னு பார்க்கும்பொழுது ஆய்வக வெப்பநிலை மானியானது பொதுவாக 10 டிகிரி மைனஸில் டிகிரி செல்சியஸ்லேருந்து 110 டிகிரி செல்சியஸ் வரை அளவிடப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, பாதரச மட்டமானது தானாகவே கீழிறங்காது. அதில் உள்ள குறுகிய வளைவானது பாதரச மட்டத்தினை கீழிறங்காமல் பாதுகாக்கிறது. அடுத்து ஆய்வக வெப்பநிலை மானியில் குறுகிய வளைவு இல்லாத காரணத்தினால் பாதரச மட்டமானது தானாகவே கீழிறங்கிவிடும். இது வரைக்கும். அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு, கைகளுக்கு அடியில் இருந்தோ அல்லது வாயிலிருந்தோ வெப்பநிலை மானியினை எடுத்த பிறகு அளவீடானது எடுக்கப்படுகிறது. இந்த ஆய்வக வெப்பநிலையில் வெப்பநிலை மானியானது வெப்பமூலத்தின் இருக்கும் நிலையிலேயே அளவீடானது எடுக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு திரவம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருள். அடுத்து மருத்துவ ஆய்வில் பாதரசத்தினை கீழே கொண்டு வர வெப்பநிலை மானியை உதர வேண்டும். ஆய்வு வெப்பநிலை மானியில் பாதரச மட்டத்தினை கீழே கொண்டு வர வெப்பநிலை மானியினை உதர வேண்டிய அவசியமில்லை. அடுத்து வெப்பநிலை மானியில் இது உடல் வெப்பநிலையை அளக்க பயன்படுகிறது. ஆய்வகத்தில் இது ஆய்வகத்தின் பல்வேறு பொருட்களின் வெப்பநிலை அளக்க பயன்படுகிறது. இது வரைக்கும் விரிவான விடைகளில் கேள்வி 2க்கான பதில். இந்த பாடத்தில் ரெண்டே ரெண்டு விரிவான விடையை தான் இருக்குது. அந்த ரெண்டுமே பார்த்துட்டோம்.